இங்கே பாருங்கள், நம்மளுடைய உப்பு கருவாடும் பழைய சோறும் வந்து ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே காலையில் சாப்பிட்றதுக்கு இது ஒரு அருமையான சாப்பாடு. பழைய காலங்களில் வந்து வேலைக்கு போகிற இடத்த சாப்பிடுவாங்கன்னு சொல்லியிருந்தவங்க என்னோட நிறைய பேர். அப்போ அந்த இதை வச்சு கூட தான் நான் வந்து செய்து பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து செஞ்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதே மாதிரி நீங்களும் வந்து உங்களோட வீட்டுகளில் செஞ்சு பாருங்க. அதுவும் இப்படி ஒரு இயற்கையான இடத்தை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதோட வெங்காயம் ஒரு களி ஒரு பயங்கரமான சமையல் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உப்பு கருவாடும் பழைய சோறும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வெட்டுற நம்முடைய அத்தான் கேமராமேன் எல்லாமே இவர் தான் இந்த கருவாடை வந்து வெட்டி கொண்டிருக்காரு. அதுவும் நெத்தலி கருவாடு வேறு லெவலில் வந்து டேஸ்ட் இருக்க போது நம்மளுடைய தோட்டத்தில் வச்சு தான் இந்த ஏற்பாடை வந்து பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பாருங்கள், அதோட வாழைக்குள்ளையை பாருங்கள், வாழைக்குள்ளையெல்லாம் பழுத்திருக்கு. இது கிளி சாப்பிட்ருக்கு இன்றைக்கி, ஏதோ ஒரு குருவி ஒன்று சாப்பிட்ருக்கு அந்த பழத்தை. இப்படி வாழைக்குள்ளையெல்லாம் பழுத்திருக்கு. அப்போ இந்த இடத்துல வச்சு ஒரு வீடியோ ஒன்று எடுத்தால் வேறு லெவலில் இருக்குமெண்டு நாங்கள் வந்து இந்த வீடியோ போடுறோம். மறந்துடா வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அறுவடெல்லாம் வந்து வெட்டி வெட்டி எடுபடுது. சும்மா கட்டிங் பட்டு வச்சு வெட்டுறோம். ஓகே, ஏற்பாடுகள் எல்லாம் பயங்கரமாக போகுது. வேறு லெவலில் இருக்குடாப்பா இந்த இடம். இங்கே பாருங்களேன், சும்மா பச்சை பசன்னு இருக்குது. வா, வாழைத்தோட்டத்துக்குள்ளே ஒரு சமையல். அதாவது பச்சை கொச்சிக்காய் மாஞ்சு எடுக்கிறோம். போதுமனே. ரெண்டு ரெண்டாக கட் பண்ண என்றாலே போதும். இப்படி நெத்தலி கருவாடை உள்ளே எல்லாம் கழுவி எடுப்போம். ஏனெண்டா உள்ளே டஸ்ட்டாக இருக்கும், ஃபுல்லாக குடல் எல்லாம் இருக்கும் தானே. அப்போ அதெல்லாம் கழுவி நல்லா க்ளீனாக எடுப்போம். பாருங்கள், நல்லா தண்ணிக்க போடுறாரு. ஃபயராக நெருப்போட ஆரம்பிப்போம். இது இப்படி வைப்போம் ப்ரோ. ஓகே, நம்ம கொஞ்சம் கருவாடு தான் எடுத்திருக்கோம். அதுக்களவாக வந்து தேங்காய் எண்ணெய் விடுவோம். என்ன நிறைய வேணாம். போதுமா? போதுமண்ணே. ஓகே, இப்போ என்ன இதையும் போடையா சேர்த்து வெங்காயம் வச்சுக்க கொஞ்சம் பொரியட்டுமா இல்லை வேறு வேறையா?
இல்லை இல்லை, இது போடுறதில்ல. பச்சையாக கடிக்கிறடா இது.
பச்சையாவா ப்ரோ?
மரா.
ஐயையோ, புது அனுபவம் தானே. அதாவது பெஸ்ட் தரமாக வந்து நாங்கள் இப்படி சமையல் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். புது அனுபவம் தானே. பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போமே. ஆ வாய் ஊறுது ப்ரோ. உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு அங்கால பாட்டு தெரியா எனக்கு. பொன்னிறம் போல் பொரிந்த உடனே இறக்கணும். இங்கே காட்டு மச்சான், இங்கே பாருங்களேன், கருவாடு வாசம் மூக்க துளைக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கக்குள்ள உங்களோட வீட்டை கருவாடு சமைச்சாங்கண்டா உடனே என்னப்படா ஃபோனுக்குள்ளால வாசம் அடிக்குதுண்டு. இது வந்து தொட்டுக்க தான் கருவாடு. பழைய சோத்துக்கு வந்து தொட்டுக்க கருவாடு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் பொரிஞ்சு வந்துட்டு. அதாவது என்ன ப்ரோ இங்கே பூ அடிக்குது, இங்கே பாருங்க எதுக்குள்ளால புகை வருதுன்னு பாருங்க. எடுத்து வீடு குடிக்கிறீங்க குடிப்பான்னு சொல்லல.
வேண்டாம், அப்படியா நான் கதை
இல்லை ப்ரோ சும்மா சொன்னடா. ஓகே, நல்லா அப்படி பொரிஞ்சு வந்த உடனே இறக்குவோமா? பாரு பொரிஞ்சிடுச்சா?
கொஞ்சம்
கொஞ்சம் பொரியணுமே பார்த்து சொல்லுங்க கமெண்டில் பொரிஞ்சிருச்சாண்டு. பொரியாமல் இறக்கி வேண்டா சொல்லுங்க. அடுத்த தடவை நான் இன்னொரு தடவை ரை பண்ணக்குள்ளே பொரிச்சு இறக்குவோம். ஆனால் அந்த உப்புக்கும் வேறு லெவலில் இருக்கும் போல இன்றைக்கு இந்த சாப்பாடு பார்ப்போமே. ஓகேயா?
என்ன
இன்னும் கொஞ்சம் சமையலில் ஃபேமஸான ஆள் தான் அவர். அதான்
போதும் போல.
போதுமேனே. ஃப்ரெஷ்ஷாக வந்து இறக்கி எடுப்போம். தட்டில் இறக்குவோம் மாப்பிள்ளை, கலகலண்டு கிடக்கும். ஓ ஓ ஆமாம், இல்லை அப்படி ரெண்டு மூணு தடவை வாரான் என்ன செய்கிற அதெல்லாம் பார்த்து சிரிக்கப்படா. உண்மையா தேங்காய் பால் விடணுமான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தேங்காய் திருவி தேங்காய் பால் உப்பு என்ன புளியும் விடுறதா? ஆ தெரியல, பெஸ்ட் அனுபவம் தானே. ஆனால் நிறைய நாள் எனக்கு புளியம்பழமா?
புளியம்பழம் இருக்கும் போல.
ஆ நிறைய நாள் ஆசை எனக்கு இப்படி சாப்பிடணுமெண்டு. அது மழை வருது இப்போ, மழைக்குள்ள வேலையை முடிச்சிடணும். உப்புல போட்டு வச்சிருக்கு வெங்காயத்தையும் கொச்சிக்காயையும்.
பயங்கரமாக வருமானு நினைக்கிறோம். சாப்பிடக்குள்ளே ரெண்டு பேர் இருந்து சாப்பிடுவோம். கமராமீனை போன தடவை ஒரு சமையல் ஒன்று விட்டு போட்டுதான், அதில் கமராமீனை விட்டு போட்டு சாப்பிட்டோம். எல்லாரும் சொன்ன நீங்கள் பாய் ஊற போது கமராமீனுக்கு ஏண்டா ஒட்டியல்மா புட்டும் முட்டை பொரியலும் பெரிய முட்டை பொரியல். அதே மாதிரி இதுவும் ஒரு பயங்கர டேஸ்டான சாப்பாடு. அந்த உப்பு கருவாடு இருக்குதா, நெத்தலி கருவாடு, அதுவும் வேறு லெவலில் இருக்கும். போதுமே. ஓகே, பாலை வந்து புளிஞ்சு எடுப்போம். ஓகே ஓகே, தேங்காய் பால் விடுறோம் இப்போ. தேங்காய் பாலும் உப்பும் புளியும். ஓகே, இப்போ கொஞ்சம் உப்பு போடுவோம். உப்பு போடுவோம் இதுக்கு.
போதும் போதும் போதும்.
இதுக்கு வந்து வெங்காயம் கொச்சிக்காய் எல்லாத்தையும் வந்து சேர்ப்போம். அதாவது உப்பில் ஊற வச்சு நாங்கள் ஊற வச்சு இதை வந்து சேர்த்து போடுவோம். இதுக்குள்ளே கருவாடு தொட்டு சாப்பிடுவோம் அங்கு.
இல்லைங்க பங்கு டிசைன்.
கருவாடு டிசைனாக சும்மா 2-3 வைக்காரு. ஆனால் கருவாடு வந்து நாங்கள் தொட்டு தான் சாப்பிட்றோம். கிடத்த உப்பு கருவாடு, அதாவது இந்த பால் சோறுக்கு வந்து தொட்டு சாப்பிட பழைய சோத்துக்கு. இங்கே பாருங்கள், நம்மளுடைய உப்பு கருவாடும் பழைய சோறும் வந்து ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே காலையில் சாப்பிட்றதுக்கு இது ஒரு அருமையான சாப்பாடு. பழைய காலங்களில் வந்து வேலைக்கு போகிற இடத்த சாப்பிடுவாங்கன்னு சொல்லியிருந்தவங்க என்னோட நிறைய பேர். அப்போ அந்த இதை வச்சு கூட தான் நான் வந்து செய்து பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து செஞ்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதே மாதிரி நீங்களும் வந்து உங்களோட வீட்டுகளில் செஞ்சு பாருங்க. அதுவும் இப்படி ஒரு இயற்கையான இடத்தை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதோட வெங்காயம் ஒரு களி இதில் காட்டுங்க ப்ரோ. அது வந்து கருவாடு இதுக்குள்ளேயும் போட்டிருக்கோம், சும்மா டிசைனுக்கு போட்டேன். அது பயங்கர டேஸ்ட்.
இந்த சாப்பாடு நாம் வந்து இப்போ கிடைக்கிறது இல்லை. நான் வந்து இப்போ பெஸ்ட்டாக சாப்பிட்றேன். இவ்வளோ காலத்துக்கு பிறந்து வளர்ந்தவுக்கு பெஸ்ட்டாக வந்து இப்போ சாப்பிட்றோம். அது நானே செய்து சாப்பிட்றோம். ஒருவேளை வேறாக நம்ம செஞ்சிருந்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குமோ தெரியலை. பட் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை கடிக்க தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. நமக்கு உரப்பி சாப்பிட்டு பெருசாக பழக்கம் இல்லை. ஓகே, மறந்துடாமல் நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூபுக்கு புதுசாக வந்துக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இனி வந்து நம்முடைய யூடியூப்பில் வந்து தொடர்ச்சியாக வீடியோக்கள் வந்து கொண்டு இருக்கும். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை யாருமே. மறந்துடா வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் வந்து இதே மாதிரி செய்து சாப்பிடட்டும். ஓகே, அடுத்த இன்னொரு புது வீடியோ வித்தியாசமான வீடியோவில் வந்து சந்திக்கலாம். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.